இப்போ பார்க்குற இந்த சிற்பம் ரொம்பவும் விசித்திரமாக இருக்கும். இந்த சிற்பத்தை நீங்கள் முத முறை பார்க்குறீங்க அப்படின்னா வலதுபுறமாக நின்று பார்க்கும்போது உங்களுக்கு சிவன்னு சொல்லுவீங்க. இதே இது இடதுபுறமாக நின்று பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணுன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கே ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிறவர் யார் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. சங்கர நாராயணன் ஹரிஹரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரோட சிற்பத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இவருடைய உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி தன்னுடைய உடம்பை இரு பாகங்களாக பிரித்து வலது பக்கம் சிவனையும் இடது பக்கம் விஷ்ணுவையும் ரொம்பவும் அற்புதமாக இதில் காட்டியிருப்பாங்க. அற்புதமான இந்த சிற்பத்தை நீங்கள் தலையில் இருந்து கால் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய வேறுபாடுகளை உங்களால் பார்க்க முடியும். இப்போ தலையில் பார்த்தீங்க அப்படின்னா கிரீடம். இந்த கிரீடத்தை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து கிரத மகுடமும் விஷ்ணுக்கு வந்து ஜடமகுடமும் கொடுத்துருப்பாங்க. கிரீடத்தை போலவே அவருடைய முகத்தை பார்த்தீங்க அப்படின்னா சிவனுடைய முகம் கொஞ்சம் உக்கிரமாகவும் அதே மாதிரி இங்கே நாராயணனுடைய முகம் கொஞ்சம் சிரித்த மாதிரியும் இருக்கும். அதில் அவருடைய நெற்றிக்கண்ணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதி நெற்றிக்கண்ணும் மீதி பாதி நாமத்தின் மீதி பக்கமும் தெரியும். இது மட்டும் இல்லாமல் அவருடைய மூக்கில் இருந்து லிப்பில் இருந்து அவருடைய தாடை உள்பட எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வலது இடது இரண்டு பரமும் அப்படியே மாறி மாறி தெரியும். அவருடைய ஜடையை பார்த்தீங்கன்னாலும் அந்த ஜடையிலையும் வித்தியாசம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் போட்டிருக்கக்கூடிய மாலையை வந்து பார்த்தீங்கன்னா சிவபக்கம், அதாவது வலப்பக்கம் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மாலையாகவும் அவரோட இடப்பக்கம் இருக்கக்கூடியது வந்து துளசி மாலையாகவும் இருக்கும். அவருடைய நிப்பிளில் இருந்து அவருடைய வயிறில் இருந்து எல்லா விஷயமுமே நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க. ஒரு முகமும் நான்கு கரங்களையும் கொண்டு இருக்கிற மாதிரி ரொம்பவும் நேராக நிற்கக்கூடிய மாதிரி செதுக்கியிருப்பாங்க. இந்த நாற்கரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வலது கையில் மலு இருக்கும். அது இல்லாமல் அபாய முத்திரையும் காட்டின மாதிரி சிவன் இருப்பார். இடதுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா சங்கு வச்சிருப்பாங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை அப்படின்னா சக்கரம் இருக்கும். மற்றொரு கையில் கதையை வச்சிருப்பார். தரையில் ஊன்றியபடி அந்த கதையை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரியும் இருப்பார். இது இல்லாமல் அவருடைய ஆடைகளை பார்க்கணும் அப்படின்னா வலதுபுறம் இருக்கிற சிவனுக்கு இடுப்பு துணி மட்டும்தான் இருக்கும். இதே இது இடதுபுறம் இருக்கக்கூடிய திருமாலுக்கு முழுக்கால் வரைக்குமான துணி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இவருக்கு ஆடைகளாக அணிகலன்களாக இருப்பது எல்லாமே நாகங்கள் தான் சிவனுக்கு. இங்கிட்ட இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நவரத்னங்களால் ஆன ஆடைகள் இருக்கும். சங்கர நாராயணனுக்கு சிற்பங்களில் பொதுவாக கலர் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்படி கலர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து வெண்ணிறமும் பெருமாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரு, அப்படி இல்லைன்னா நீல பழுப்பு கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த கலர் டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்க முடியும். இன்னும் ஒரு சில சங்கர நாராயணன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த வகையான சிற்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கால்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இடப்பக்கம் வந்து கருடனையும் வலப்பக்கம் வந்து நந்தி தேவரையும் ரொம்ப அழகாக செதுக்கியிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு இந்த சிற்பத்தை பார்க்கும்போது இது வேறு லெவல் சிற்பம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது போன்ற பழமையான சிற்பங்களுக்கு பின்னாடி பல புராதன கதைகளும் இருக்குது. இந்த புராதன கதைகள் வெறும் கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கிப் பண்ணிட முடியாது. ஏன்னா இந்த கதைகளை நம்ம ஆன்மீக அறிவோடு பார்க்கும்போது இதற்கு பின்னாடி மிகப்பெரிய மர்மமான அறிவியலே அடங்கியிருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மேலும் நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. சிற்பங்கள், ஓவியங்கள் இது சம்மந்தமாக நம்ம நிறைய பார்க்கணும். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.